பத்தாம் வகுப்பில் நடிகர் விஜய் வாங்கிய மார்க் எவ்வளவு பாருங்க. நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் தற்போது உச்ச நட்சத்திரமாக வலம் வருகிறார். அவரது அப்பா எஸ்ஏசி முன்னணி இயக்குனர் என்பதால் சின்ன வயதில் இருந்தே விஜய்க்கு நடிக்க வேண்டும் என ஆர்வம் இருந்திருக்கிறது. ஆனால் படித்து முடித்துவிட்டு தான் சினிமாவுக்குள் வர வேண்டும் என அப்பா எஸ்ஏசி கூறிவிட்டார். அதனால் படிப்பிலும் விஜய் கவனம் செலுத்தியிருக்கிறார். நடிகர் விஜய் பத்து வகுப்பில் பெற்ற மார்க் விவரம் வெளியாகியிருக்கிறது. சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கும் ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பத்து வகுப்பு படித்து இருக்கிறார். ஆயிரத்து நூறுக்கு அவர் எழுநூற்று பதினொன்று மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். தமிழில் நூற்று ஐம்பத்தைந்து இன் கீழ் இருநூறு, கணக்கில் தொன்னூற்றைந்து இன் கீழ் இருநூறு, ஆங்கிலத்தில் நூற்று முப்பத்தி மூன்று இன் கீழ் இருநூறு, அறிவியல் இருநூற்று ஆறு இன் கீழ் முன்னூறு, சமூக அறிவியல் நூற்று இருபத்திரண்டு இன் கீழ் இருநூறு மதிப்பெண்களை அவர் பெற்று இருக்கிறார். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.
Audio Jungle.